ஏ, என்னாச்சு? பாத்ரூம்ல என்னாச்சு? என்கிட்டயும் சொல்லுங்களேன்.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க. பாத்ரூமில் கழுவி விட்டதை சொல்கிறான்னு நினைக்கிறா தானே?
வேண்டாம் வேண்டாம், என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். ரெண்டு பேருக்கும் இவ்வளோ தூரம் போயிடுச்சா?
இல்லை, அது இப்போ திருப்தியா? இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க?
நினைச்சிட்டு போட்டோம் விடுங்க.
பொம்பளை பிள்ளைன்னா கொஞ்சமாவது வெக்கம் இருக்கணும்.
ஏன், நான் பொண்ணு இல்லையா?
இல்லை, பெண்ணாக இருந்தால் மனசில் வெக்கம் மட்டும் இல்லை, மண்டையில் மயிரும் இருக்கும். ஆளும் மண்டையும் பாரு.
ஐயே, என்ன இது சின்ன பிள்ளைங்க மாதிரி? லேடி டயானாக்கு எவ்வளோ முடி இருக்கு? பிரியங்கா காந்தி எவ்வளோ அழகா இருப்பா, முடி இருக்கா? உன்னை பார்த்தா அதை விட அழகா இருக்கு.
அப்புறம் எதுக்காக என்னை பார்த்து அப்படி கேட்டாரு?
ஆம்பளைங்களுக்கெல்லாம் அதை பத்தி தெரியாது.